அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஸ்ரீ மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், நாள்பட்ட கடனும் உடனே தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை அபிஷேகத்திற்கு நாம விநாயகர் கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். ஏன் அப்படின்னு சொன்னேன்னா, நாளைய தினம் ஆடி செவ்வாய்க்கிழமையோடு இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இதை ஏன் மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்றாங்க? மாசம் மாசம் தேய்பிரையில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி தானே அப்படின்னு எல்லாரும் நினைப்பீங்க. மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பனிரெண்டு சங்கடகர சதுர்த்திகள் வரும். இதுல விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக வரக்கூடிய பௌர்ணமி முடிந்து நான்காவது நாளாக வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்திய மகா சங்கடகர சதுர்த்தியாக வழிபாடு செய்வாங்க. அதற்கு முன்பாக வரக்கூடிய பதினோரு சங்கடகர சதுர்த்திகள்ல நம்ம விநாயகரை வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வருடம் முழுவதும் வினா நம்மளுக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்ட பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடு ரொம்ப எளிமையா நம்முடைய வீடுகள்லையும் சரி கோவில்கள்லையும் சரி செய்யலாம். முதல்ல நம்ம வீட்டுல எப்படி இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று எளிமையாக நாம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். உங்க வீட்டுல உங்களுக்கு வெள்ளை இருக்க விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க, இல்ல அபிஷேகம் செய்யக்கூடிய விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க, இல்ல விநாயகர் பெருமானினுடைய திருவுருவ படம் தான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, எல்லாத்தையுமே நீங்க நல்லா சுத்தம் பண்ணி விக்கிரகம் வச்சிருக்கிறீங்கன்னா அபிஷேகம் செய்யக்கூடிய விக்கிரகமா இருந்தா அபிஷேகம் செய்யுங்க. அதே மாதிரி திருவுருவ படமாக இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் வச்சு அருகம்புல் சாற்றி நீங்க வந்து ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதுல மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு அந்த விநாயகருக்கும் ரெண்டு அருகம்புல்லு பூக்கள்லாம் வச்சு குங்குமம் வச்சு அதையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. இரண்டு நெய் தீபங்களா ஏத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது நெய்வேத்தியம். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், இதற்கு தின்பண்டங்கள் வந்து விநாயக பெருமானுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவர் வந்து ஒரு தீவிர அந்த பலார்த்தங்கள் வந்து நிறைய சாப்பிடுவார். அதனால அவருக்கு கொழுக்கட்டை, சுண்டலு, பொறி உருண்டை, கடலை மிட்டாயி, எள்ளுருண்டை, இந்த மாதிரி இனிப்பு வகைகளை நீங்க விநாயகருக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து விநாயக பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணலாம். இதுதான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. இப்ப நான் இத்தனை சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இத்தனையும் செஞ்சுதான் நம்ம விநாயகரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. உங்க வசதிக்கு ஏற்ப உங்க கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நீங்க விநாயகரை வழிபாடு செய்யலாம். முதல்ல ஒண்ணு பாத யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க, நம்மளால என்ன முடியும். இப்ப இந்த ஒரு வழிபாட்டை செய்யறதுக்கே ஒரு முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் தேவைப்படுது. நாங்களே ஒரு இரநூறு ரூபாய் அன்றாட கூலி வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம், எங்களால இவ்வளவும் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க எதுவுமே வேண்டாம். ரெண்டே ரெண்டு எள்ளு உருண்டை வாங்கி வைங்க, இல்ல ஒரு பொரி உருண்டை வாங்கி வைங்க. அப்படியும் இல்லையா பொரிக்கடலை ஒரு இருபது ரூபாய்க்கே நம்மளுக்கு கிடைக்கும். அவளு, நாட்டு சக்கரை, பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு கலந்து வச்சிருப்பாங்க. அது மட்டும் கூட நீங்க நெய்வேத்தியமாக வச்சு ரொம்ப ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யலாம். கடவுள் நம்மளை எந்த அளவுக்கு நம்பிக்கையோட உள்ள முருகி வழிபாடு செய்கிறார்கள் அப்படிங்கிறத மட்டுமே கடவுள் பார்க்கும். எத்தனை நெய்வேத்தியங்கள் வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு நம்மளுக்கு படைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத எதையுமே கடவுள் பார்த்து யாருக்கும் அருள் புரிவது கிடையாது. அதனால இது இல்லை அது இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் அதை பத்தி நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நீங்க விநாயகரை வந்து வழிபாடுகள் செய்யலாம். இப்போ நாம தீபங்கள்லாம் ஏத்தி வச்சு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். விநாயகர் பெருமான் கிட்ட மனதார உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டை எத்தனை மணிக்கு நாம செய்யணும் அப்படின்னா நிலா வந்த பிறகுதான் நாம இதை செய்யணும். அப்ப ஒரு ஆறு மணியில இருந்து ஆறு முப்பது மணிக்கு மேல நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ரொம்ப சரியாக இருக்கும். சரி, இப்போ வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் ரொம்ப சின்ன கோவிலா இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. வீட்டுல நீங்க அபிஷேகம் செய்வதற்குண்டான விநாயகர் பெருமான் வச்சிருக்கிறீங்க விக்கிரகம் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த தயிர், இந்த தயிரை கொண்டு நீங்க அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கோவில்களுக்குமே உங்களால முடிந்தது இருபது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு உங்க வசதிக்கு ஏற்ப எவ்வளவு இந்த தயிர் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தயிர் வந்து நீங்க வாங்கி கொடுங்க. அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதுல வந்து நம்மளுடைய நாள்பட்ட கடன், இப்ப கடன் பிரச்சனையால நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானுக்கு தயிரை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் விநாயக பெருமான் வேரோடு அழிப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். இது ஏன் கடன் பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை நாளைய தினம் ஆடி செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கடனை தீர்க்கக்கூடிய நாள். இதை வந்து ருண விமோச்சன சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நாளே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கடனை தீர்க்கக்கூடியதுதான். நம்மளுடைய வினைகள் அனைத்தையும் வேரோடு அறுப்பவன் தான் விநாயக பெருமான். அப்போ அவருக்கு நம்ம தயிரால் அபிஷேகம் செய்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட நாள்பட்ட கடனாக இருந்தாலும், இப்ப எங்க அப்பா வாங்கி வச்சுட்டு அவரு வந்து இல்லைங்க இப்ப அந்த கடனை வந்து நான் தான் வந்து திருப்பி கொடுத்துட்டு இருக்கிறேன், ஆனாலும் என்னால வந்து முழுசா அந்த கடனை வந்து அடைக்க முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், வட்டியே எங்களுக்கு வந்து அசலுக்கு மேல கட்டிட்டோம், ஆனா எங்களால அந்த அசலை கட்ட முடியல அப்படின்னு இந்த கடன் பிரச்சனையால கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அனைவரும் விநாயக பெருமானுக்கு நாளைக்கு தயிரை வாங்கி கொடுத்து நீங்க அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நீங்க விநாயகரை வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக தீரும். இதை நம்பிக்கையோட நீங்க விநாயக பெருமானுக்கு செய்யுங்க. வீட்டுல வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆஹ் உங்களாளுக்கு வந்து திருவுருவப்படம் தான் வச்சிருக்கோம், அபிஷேகம் செய்வதற்கு வந்து விக்கிரகமெல்லாம் கிடையாதுமா, எங்க வீட்டுல படம் மட்டும்தான் வச்சிருக்கோம் அப்படிங்கிறவங்க நீங்க அந்த தயிர் சாதம் செஞ்சு நீங்க அதை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். கோவில்களுக்குமே நீங்க தயிர் சாதம் செஞ்சு அதை வந்து நெய்வேத்தியமாக விநாயகர் பெருமானுக்கு வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவரே நெய்வேத்தியமா ப படைச்சிருவார் விநாயகருக்கு. அதுக்கப்புறம் அதை வாங்கி நீங்க அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த பிரசாதத்தை வந்து கொடுத்துட்டு வர்றீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்று கண்டிப்பா யாரும் இதை தவற விடாதீர்கள். ஆடி செவ்வாய்க்கிழமையோடு வருவது மேலும் மேலும் சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளை இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.